அத நான் பாக்குறேன் கண்ண மூடு அதன் கேக்கலையாட்டு சத்தம் கேட்கலையா பாட்டு சத்தம் கேட்கலையா தால லோலா நீதான் அந்த குயில் வீட்டு சொந்த மயில் அடுத்த ஞாபகத்துக்கே மனசுக்குள்ள வரமாட்டேன் பாட்டுக்கு எதிர்பாட்டு பாடுறவன் பாட்டு பாட வேண்டிய நான் சும்மா இருக்கேன் நினைச்சு போன வயசுல பாட்டு கேக்குதா நான் வயசுக்கு வந்து எவ்வளவு நாளாச்சு தெரியுமா இதெல்லாம் நீ சொல்லவே இல்ல சித்தப்பூ எனக்கு நேத்து பையலாம் கல்யாணம் முடிச்சுட்டு குழந்தைய தூக்கி தெரு தெருவா அலைகிறான் நான் என்னடா வருஷம் பூரா பைல தூக்கிட்டு வீடு விட அலைகிறேன் கொஞ்சம் கொஞ்சமாவது என் மேல அக்கறை இருக்கா உங்களுக்கு கல்யாண வயசுல ஒரு பையன் இருக்காங்க அவனுக்குன்னு பிறந்த பொண்ணு சமைஞ்சு நிக்குது அவங்க ரெண்டு பேரையும் காலத்துல சேர்த்து வைக்கணும்னு ஆசை இல்ல அட எனக்கு கல்யாணம் வேணாங்க அட என்னாலையும் பண்ணிக்க முடியாதா நீங்க கண்ணு மூடுறதுக்குள்ள பேரம் பேத்தி பாக்கணும்னு ஆசை வேணாம் அதுக்காக எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வயசு வயசுதான் ஆச்சு அறிவே

ஆயிரம் வசதிகள் வீட்டுல இருந்தாலும் இந்த அவுட் சைடு போற சுகமே சுகம்டாப்பா என்ன கேட்ச் ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்பு கேட்டு கேடா என்ன சித்தப்பு சாப்பிட்டீங்களா

போய் ரெண்டு மாசம் ஊர்ல பொங்க வச்சு பட்டுச்சோ நம்ம வீட்டுக்கு இப்படி வந்து விடுஞ்சிருச்சு சும்மாவே ஊர் சிரிக்கிங்க வெறுவாயம் இல்லைவாளுக அவள் கடச்சா விடுவாளுகளா நான் தான் அவளா வாழா வெட்டி ஆக்கி அவ ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிச்சேன்னு என் தலைய போட்டு உருட்டுறாளுக

பாக்குல கட்ட கழுதையே போக்குல விட்டுதான் திருப்பணும் தான் கோச்சுக்கிட்டு போயிட்டாலும் அவன் ஆத்தாளுக்கும் அறிவில்லாம போச்சு இங்க இருந்து போய் கூட்டு வரத்துக்கும் எந்த நாதியும் இல்ல பத்தலா இருந்தாலும் தொத்தலா இருந்தாலும் பாக்கப்பட்டு வந்தவளை வச்சு வாடுறதா மனுஷனுக்கு அடையாளம் முக்கா தூட்டுக்கு உதவுல முத்தத்துல கட்டி வச்சு பாக்குறதா தான் நமக்கு மரியாதை கடைசி காலத்துல பேரம்பேத்திகளை பார்த்து டீ மூத்தரை தள்ளி போட்டுட்டு கண்ணை மூடலான்னு நினைச்சேன் அது எனக்கு குடுப்பனே இல்லாம போயிரும் போல் இருக்கு ஓடு இவன் கூட போ பஞ்சாயத்து போர்டுல சேர்த்து விடுவான் வீடு வீட்டுக்கு அள்ளி போட்டே திரு பேச வந்துக்காய்யா ஆய் இப்ப இவனை சரின்னு சொல்ல சொல்லி அருப்பு கோட்டையில இருந்து சூரை கோட்டை வரைக்கும் வரிசையா போட கூடாதுன்னு போடுற படா புலிப்பாண்டி என்ன இந்த துப்பக்கம் என்னை இருக்காளேன்னு பாத்து போலான்னு வந்தேன் என்ன துப்பாக்கி தொடக்கிட்டு இத தொடறதுக்கெல்லாம் ஒரு விவசாய வேணும் இதுக்கெல்லாம் ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குடா ஆஹ் என்ன நாய் புல்ல கட்டிட்டு திரு சித்தப்பு என்ன பத்தி எதுவும் வேண்ணாங்க பேசுங்க

நாளைல இருந்து நீ நாய் பாண்டின் பேரு மாத்தி வச்சிடాలేற இவ்வளவு வீரமா பேசுறீங்களே புலி வந்தா சுடுவீங்களா புலிய பத்தடி 10 தூரத்துல புலி இருந்தால சரி பக்கத்துல வந்தாலும் சரி இப்படியே மண்ட செதற அளவுக்கு சுடுறேன் ஒரு நாளைக்கு புலி வரதா போகுது அப்ப வீரத்த காட்டுக பாடா நெக் நீங்க வெச்சதுன்னு தெரியல எடுத்ததும் தெரியல அப்படியே இந்த கையில ஒரு குத்து குத்துங்களா कंपाउंडா

பாண்டியா ராசையா வந்துட்டான் டாக்டர் அம்மா இனிமே நம்மளை சரியாவே கவனிக்க மாட்டாங்க மாறி அதுக்கே நீ நம்பியார் மாதிரி ஆயிட்ட நாளையில இருந்து நீயும் சைக்கிள்ல வா பேண்ட் போட்டுக்க அப்புறம் பாப்போம் ட்ரை பண்ணி ஓய் பாக்கறேன் ஆடிட்டு இருக்க ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லதான் இருந்த டாக்டர் அந்த மாட்டு ஊசி எடுங்க ஒண்ணு இல்லையா நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் டாக்டர் நீங்க கேட்ட மருந்து எல்லாம் பஞ்சாயத்து ஆபீஸ்க்கு வந்துச்சே

சித்தப்பு உங்க துப்பாக்கி வேட்ட வந்திருச்சு புலி போருக்கு போற நீங்க வெற்றியோட தான் திரும்ப நீங்க திரும்பி வரும்போது உங்களை நான் புலியோட தான் பார்க்கணும் கவலைப்படாத சிகப்பி

பெரிய <muchus> <muchus>